Friends welcome to Rakshitha Collections. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்மிங் ஜிமிக்கி ஆல்ரெடி நான் உங்களுக்கு ரீல்ஸில் போட்டுட்டேன், இன்ஸ்டாலையும் போட்டிருக்கேன், யூடியூப்லையுமே ரீல்ஸில் போட்டிருக்கேன். டீட்டெயில்டாக உங்களுக்கு இப்போ யூடியூப் ஃபுல் லென்த் வீடியோவில் காட்டுறேன். இதோட ரேட் வந்து six ninety nine rupees plus shipping. Medium size ஜிமிக்கி வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணால் இந்த மாடலில் பிக் சைஸுமே நல்ல வந்து ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதில் மீடியம் சைஸ் ரொம்ப பெருசு வேணாம், மீடியம் சைஸ் வேணுன்றவங்க இதை ப்ரிஃபர் பண்ணலாம். இதோட ரேட் வந்து six ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு தேர்ட்டி பேர்ஸ் தான் ஸ்டாக் வந்திருக்கு. வேணும்னா உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதோட ரேட் வந்து six ninety nine rupees plus shipping. ஓகேவா? ஸோ ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன் கிராம் ஃபார்மிங் ஜிமிக்கி இது பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வரும். Six ninety nine rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷார்ட் செயின் இதுவுமே இப்போ தான் நான் ரீல்ஸில் போட்டேன். இந்த டபுள் ஹார்ட் மாடல், இந்த ஹார்ட்டுக்குள்ளே ஒரு ஹார்ட் இருக்கும் பாருங்கள், பின்னாடியும் இருக்குது, டபுள் சைடு இருக்கும் உங்களுக்கு இது. இதோட rate four ninety nine rupees free shipping. Short chain model இது. ஸோ ஷார்ட் செயினை நான் போட்டுமே உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், செக் பண்ணி பாருங்கள். Four ninety nine rupees free shipping. இது ஒன்று மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இது கூட கூட நீங்கள் வேறு ப்ராடக்ட் வேணும்னா கூட வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் வந்திருக்கு. Full white and then ruby ஒயிட்டில் வந்திருக்கு. இதுவுமே நான் ரீல்ஸில் போட்ட கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே நான் உங்களுக்கு தனித்தனியாக இண்டிவிஜுவல் ரீல்ஸில் கிளியராக போட்டிருக்கேன். ஃபுல் லென்த் வீடியோவில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் காட்டுறேன். ஓகேவா? ஸோ வேணும்னா பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் வித் ப்ரைஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து three ninety nine rupees plus shipping. So கையில் போட்டே உங்களுக்கு காட்டியிருப்பேன். Three ninety nine rupees plus shipping வரும். சைடில் வந்து அட்ஜஸ்டபிள் ரிங்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். பெரிய கையாக இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். Three ninety nine rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபிஃப்டி பீஸ் அந்த மாதிரி தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க உடனே உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஷார்ட் செயின், முகப்பு செயின் எல்லாம் வாங்கியிருப்பீங்க, அதுக்கு மேட்ச் பண்ணிக்கலாம். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் அதே பேட்டர்ன் நிறைய பேர் முகப்பு செயின் வாங்கியிருப்பீங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிரேஸ்லெட் போடும்போது டைமண்ட் லுக்கில் அப்படியே இருக்கும் அது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான premium quality matte necklace with இயரிங்கோட வந்திருக்கு. Full white combination, three eighty rupees plus shipping. இதுக்கு மேட்சிங்காக குட்டியாக ஒரு இயரிங்கும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. முந்நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பேக் சைடில் த்ரெட்டு தான் வரும். செயின் வேணால் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். Three eighty rupees plus shipping. Matte necklace back சைடில் த்ரெட் வரும். வேணும்னா ப்ரைஸோட ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Full white combination, three eighty rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்கும். Premium quality, full white combination எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஃபாஸ்ட் மூவிங் நெக்லஸ் இது. Six ninety nine rupees plus shipping. Premium quality மேட்டில் ஒரு சூப்பரான நெக்லஸ் வரும். அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வந்துடும். ஸோ நல்ல ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் இது. Six ninety nine rupees plus shipping. Full white காம்பினேஷனில் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேக் சைடில் த்ரெட் வரும். செயின் வேணால் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சூப்பரான ஒரு நெக்லஸ் இது. ப்ரீமியம் குவாலிட்டி மேட்டில் வருது. Six ninety nine rupees plus shipping. So next வந்து இந்த நெக்லஸ் இது வந்து four ninety nine rupees plus shipping. யூஸ்வலாக வந்து இது முன்னாடி நம்ம போட்டோம், அதுக்கப்புறம் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு அகைன்.
ஸோ கலர் காம்பினேஷன் வந்து மூணு கலர் இருக்குது. இது வந்து ஃபுல் ஒயிட்டு. அதே மாதிரி இது வந்து ரிமூவபிள் டைப். ஸோ அது ரொம்ப ஸ்பெஷல். இதில் ரிமூவபிள் டைப்பில் வரும். ஸோ இந்த அட்டிகை ரிமூவபிளில் வருது. ப்ரைஸ்மே ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டில் வருது. Four ninety nine rupees plus shipping cost. Full white available இருக்குது. ஸோ மல்டி கலர் அவைலபிள் இருக்குது. ரூபி ஒயிட் அவைலபிள் இருக்குது. டோட்டலாக த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரேட் வந்து four ninety nine rupees plus shipping. So ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. த்ரீ கலர் காம்பினேஷன் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பீகாக் நெக்லஸ் இது வித் இயரிங்கோட வருது. இது வந்து எழுநூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான குட்டி ஜிமிக்கியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவுமே மேட்டில் வருது. மேட்டில் ஒரு நாலு கலெக்ஷன்ஸ் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கனால இதில் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோஸ் இப்போ நம்ம ஃபுல்லாக பாருங்கள். இதில் கலர்ஸ் இருக்குது. ஓகேவா? இது வந்து எழுநூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மல்டி கலர் காட்டுறேன். இதில் நிறைய கலர் இருக்குது. எழுநூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒன்று மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன். பேக் சைடில் த்ரெட் வரும். செயின் வேணால் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். கலர் பார்த்துக்கோங்க. மல்டி கலர் சேம் இதே கலர் தான் நினைக்கிறேன். இது வந்து க்ரீனு ஒயிட் மட்டும் இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரூபியும் க்ரீன் மட்டும் இருக்குது. சேம் இதுவும் க்ரீன் ஒயிட்டு. ஸோ டோட்டலாக இப்போ மூணு கலர் தான் அதில் இருக்குது. ஓகேவா? ரூபி க்ரீனு, இந்த மாதிரி க்ரீன் ஒயிட்டு, அப்புறம் வந்து இப்போ நான் காட்டின இந்த மல்டி கலர். இப்போ ஒரு ஒரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எழுநூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபினிஷிங்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து seven sixty rupees plus shipping cost. So next வந்து ஐம்போனில் இந்த மாதிரி ப்ளூ கலர் காம்பினேஷனில் டாலர் செயின் வந்திருக்கு. Triple nine rupees plus shipping. இது பட்டை செயின் கொடுத்துருக்கேன். ஸோ இதோட ரேட் வந்து triple nine rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Triple nine rupees plus shipping. செயினோட length பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். பட்டை செயின் மாடல் கொடுத்துருப்பேன். Twenty four inches. உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வேணால் மென்ஷன் பண்ணுங்கள். Thirty inches twenty four inches price difference வரும். இதில் நான் காட்டுறதோட ரேட்டு தான் நாங்கள் சொல்லுவோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தான் கேட்கணும் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? Triple nine rupees plus shipping வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எட்டு புடி செயின். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான பேங்கிள். இது வந்து four ninety nine rupees plus shipping வரும். இதில் two six two four two eight எல்லாமே அவைலபிள் இருக்குது. பிளைனில் இந்த மாதிரி த்ரீ லைனில் வருது. Four ninety nine rupees plus shipping. மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. ஃபார்மிங் பேங்கிள் இது ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four ninety nine rupees plus shipping. அப்படியே அச்சஸ்லாம் ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். Four ninety nine rupees plus shipping. So next வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் கடை இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். கெம்பு கடை. ஓகேவா? பீகாக் டிசைனில் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த கலர் காம்பினேஷன் அப்புறம் இந்த கலர் காம்பினேஷன் ரெண்டுமே இருக்குது. ஒரு பீஸ் வந்து இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அட்ஜஸ்டபிள் டைப் தான். சைஸ் தேவையே இல்லை. தாராளமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பீஸோட ரேட்டு தான் இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். சேம் அதே நம்பர் தான். எக்கச்சக்கமான நியூ அரைவல்ஸ் வந்திருக்கு. புதுசாக நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இதுவுமே டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது ஒரு டிசைன். இது வந்து சிம்பிளாக இருக்குது பாருங்கள். இதுவும் இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். அந்த பீகாக் வந்து நல்லா உங்களுக்கு தெரியிற மாதிரி இருக்கும். இது இதுவுமே அட்ஜஸ்டபிள் தான், சைஸ்லாம் தேவை கிடையாது. இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two fifty rupees plus shipping. So next வந்து ஒரு சில குட்டி குட்டி இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து one ninety rupees plus shipping வரும். ஸோ புதுசாக இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து போட போகிறோம். One ninety rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக ஒரு அஞ்சில் ஆறு டிசைன் வந்திருக்கு. ஸ்கூல் கிட்ஸுக்கு போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நம்மளுமே டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். நூற்றி தொண்ணூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். கிட்ஸ்னால் ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அதே பேட்டர்ன், அதே ஒன் நைன்ட்டி ருபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் இது. One ninety rupees plus shipping. So இதோட ரேட் வந்து நூற்றி தொண்ணூறு ரூபாய் plus shipping cost. Forming stud இது ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் வித் ப்ரைஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். One ninety rupees plus shipping cost. Next பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். குட்டி ஸ்டட் இது எல்லாமே ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கும். One sixty rupees plus shipping வருது. நூற்றி அறுபது plus shipping cost. Forming stud நிறைய இருக்குது. One sixty plus shipping. Back side திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை மாடல் இது one sixty rupees plus shipping இதுவுமே. ஸோ இந்த ஒன் சிக்ஸ்டிலே ஒரு நாலு மாடல் வந்திருக்கு. வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பட்டர்ஃப்ளை மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இதுவுமே one sixty rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. குட்டியாக வந்து உங்களுக்கு ஸ்கூலுக்குலாம் போட்டு வேணும் அப்படின்னா அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். One sixty rupees plus shipping. So next இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டட், இது ஒரு ஸ்டட், இது ஒரு ஸ்டட்டு, ரெண்டு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். ஸோ ஹாஃப் ஹாஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபார்மிங்கில் வருது, ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டட் இது. ஸோ ஃபைனலாக இந்த ஸ்டட் இதுவுமே நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ஸோ இது எல்லாமே அழகழகான குட்டி குட்டி ஸ்டட்டு. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் காட்டின ஒரு நாலு இல்லை அஞ்சு ஸ்டட் ஃபுல்லாகவே உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா தான் வருது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.